sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை த்விதியை திதி நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை திருத்தியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூராடம் நட்சத்திரம் மாலை ஐந்து மணி இரண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திராடம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. மாலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் வரை, அதாவது பூராடம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பிராமியம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு தைத்திலை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் மாலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் முதல் நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு சொல்றா. திரிபுஷ்கர யோகம் திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு சொல்றா. அதாவது இது எதன் அடிப்படையில் சொல்லி பார்த்தோம்னா ஒரு ஒரு சில திதிகள் நட்சத்திரங்கள் மற்றும் கிழமைகள் ஒன்றாக சேரும் பொழுது இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது வரும்னு சொல்றா. இதுல பார்த்தோம்னா அந்த தேய்பிறை த்விதியை திதியும் அது போக இந்த உத்திராடம் நட்சத்திரம் என்பதும் ஞாயிற்றுக்கிழமை நாளும் ஒன்றாக இணைவதை திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு சொல்றா. இந்த மாதிரி ஒரு வருஷத்துல நிறைய நாட்களை கொடுத்திருப்பார்கள். அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன், இன்றைய தினம் மாலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் முதல் நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை திரிபுஷ்கர யோகம். சரி சார், இந்த திரிபுஷ்கர யோகம்ங்கிறத நாங்க தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறோம்னு சொன்னா, இந்த திரிபுஷ்கர யோகம் என்பது மிகவும் அபரிமிதமான நற்பலன்களை தரக்கூடியது. அந்த நேரத்திலே எந்த ஒரு செயலை செய்கிறோமோ அது மும்மடங்கு நற்பலனை தரும் அப்படின்னு சொல்றார். அந்த நேரத்துல புதுசா ஒரு சேவிங்ஸ் அப்படிங்கிறத நீங்க ஆரம்பிக்கலாம், அல்லது நம்ம போய் ஒரு நகை வாங்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம், அதாவது ஈவன் கூட இந்த குழந்தைகள் கூட பாடம் படிக்கிறத கூட அந்த நேரத்தில் எடுத்து வச்சுட்டு புதுசா ஒரு பாடத்தை படிக்கலாம். எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலானது மும்மடங்கு நற்பலனை தரும், வெற்றியை தரும்னு சொல்றார். ஆனால் அதே நேரத்தில் எது செய்யக்கூடாதுன்னு சொன்னா கண்டிப்பாக அந்த நேரத்துல போய் கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு மருத்துவமனைக்கு செல்லணும் அப்படின்னு சொன்னா எமர்ஜென்சி தவிர ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம்தான். ஏதோ ஒரு வந்து ஒரு நான் கண் செக்கப்புக்காக போறேன், ஒரு பல்லு வலிக்காக நான் பார்க்க போறேன் அப்படிங்கிற மாதிரி இதை நாளைய தினம் கூட நம்மளால பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தா நாளைய தினத்திற்கு ஒத்தி வைத்து கொள்ள வேண்டியது. இன்றைய தினத்திலே ஒரு மருத்துவமனைக்கு செல்வதோ அல்லது ஒரு கடன் வாங்குவதோ அப்படிங்கிறது செய்யாதீங்கோ. அது கூட எத்தனை மணிக்கு? இன்றைய தினம் மாலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் முதல் கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படிங்கிறத நினைவூட்டுகிறோம். சரி, சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மாலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது காலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் பனிரெண்டு மணி பதினோரு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மாலை மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம் பகல் பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் அறிந்துவிட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே நம்ம வந்து கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு என்ன கதையை பார்க்க போறோம்னு சொன்னா, உலகத்தை காட்டிடும் கண்ணாடி அப்படிங்கிற ஒரு தலைப்புல தான் ஒரு கதையை பார்க்க போறோம். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு ஊர்ல வந்து ஒரு நகரம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குன்னே வச்சுப்போமே. அந்த நகரத்தினுடைய எல்லையிலே ஒரு பாதுகாவலன் போல ஒரு முதியவர் எப்பயுமே உட்கார்ந்துட்டு இருப்பாராம். அவர் அங்க உட்காந்துட்டு வர்றவா போறவாளை கண்காணிச்சுட்டு இருப்பார். அந்த யாரையாவது ஒருத்தர் டிஃப்ரெண்டா இருந்ததுன்னா அவளை வந்து உள்ள போறதுக்கே அனுமதிக்க மாட்டாராம். கிட்டத்தட்ட ஒரு காவலாளி வேலையை தான் பார்க்கிறார். அதனால வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருந்தாராம் அந்த முதியவர் அப்படிங்கிறவர். அப்போ அந்த நேரத்திலே ஒரு இளைஞன் வேகமா குதிரையில வந்தானாம். ரொம்ப வேகமா குதிரையில வந்து வாசல்ல நின்றுட்டு அந்த முதியவர்கிட்ட விசாரிக்கிறாராம், இந்த ஊர் மக்கள்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டாராம். எதுக்குப்பா இதை நீ விசாரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொன்னானா, நான் வந்து எங்க ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு வந்துடலான்னு இருக்கேன், நான் குடிபெயர்ந்துடலான்னு இருக்கேன், அதனால இந்த மக்கள்லாம் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏன்பா அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற, நீ பாரி கொடுத்துட வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லும்போது அந்த இளைஞன் சொன்னானா, இல்லை எங்க ஊர்ல இருக்கிறவெல்லாம் பார்த்தோம்னா ஒருத்தரோட ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் பொறாமை பிடித்தவர்களாக இருக்கிறார்கள், அடுத்தவர்களை குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், நம்ம வளர்றது வந்து அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை, அதனால்தான் எங்க ஊரை விட்டுட்டு இந்த ஊருக்கு வந்துடலான்னு இருக்கேன், அதனால இந்த ஊர் மக்கள் எப்படிங்கிறத விசாரிக்கலாங்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு அவன் சொல்லும் பொழுது அந்த முதியவர் சொன்னாராம், நல்லா சொன்னப்போ இந்த ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் அதுக்கு மேல, உங்க ஊர்ல இருக்கிறவங்களே தேவலாம், இந்த ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தோம்னா ஒரே எப்ப பார்த்தாலும் ஒரு கலவரம், ஒரு சண்டை, ஒரு சச்சரவுன்னு இருந்துட்டே இருப்பா, அடுத்தவன் மேல அனாவசியமா பழிய போட்டுடுவா, அதனால நீ இந்த ஊருக்கு வர்றதை விட வேற ஊரை பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே அவனும் குதிரையில போயிட்டான், கிளம்பி போயிட்டான். இன்னும் சிறிது நேரம் கழித்து இன்னொரு மனிதன் அப்படியே நடந்து வந்தானாம். இன்னொரு மனிதன் நடந்து வந்து இதே முதியவர்கிட்ட கேட்கிறான், ஐயா பெரியவரே வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இந்த ஊர்ல வந்து நான் வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன், நான் இந்த ஊர்ல வியாபாரம் செய்யலாமா, இந்த ஊர் மக்கள்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டானாம். ஏன்பா உனக்கு உங்க ஊர்ல என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. இது போக உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லியும் கேட்டாராம். கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்களே இருக்காங்க, எனக்கு ரெண்டு குழந்தைங்களே இருக்காங்க, மனைவி மக்களோட நான் சௌக்கியமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்புறம் ஏன்பா உங்க ஊரை விட்டுட்டு இந்த ஊர்ல வந்து வியாபாரம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொன்னானா, எங்க ஊர்ல இருக்கிறவங்களாம் ரொம்ப பாசக்காரங்க, எல்லோர் மீதும் நானும் அதிகமாக பாசத்தினை வைத்து விட்டேன், எல்லோரும் நாங்க வந்து மாமா மச்சான் அண்ணன் தம்பிங்கிற மாதிரி பழகிட்டோம். இப்படி இருக்கும் பொழுது நான் வியாபாரம் செய்யும் பொழுது அவங்க காசு கொடுத்தா கூட எனக்கு வந்து வாங்குறதுக்கு மனசுங்கிறது வரமாட்டேங்குது. இது போக ஒரு சில நேரத்திலே நானே வேண்டாம்னு சொல்லிடுறேன், வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுறேன். அன்பின் மிகுதியால் நான் இப்படி சொல்லும் பொழுது அவர்களும் எனக்கு பணம் கொடுப்பதில்லை, நான் எங்கே தப்பாக நினச்சிக்க போறேன்னு சொல்லிட்டு பணம் கொடுக்காமலும் போயிடுறா. ஆனால் ஒரு குடும்பஸ்தனுக்கு, ஒரு வியாபாரிக்கு இது அழகில்லை அல்லவா? நான் எப்படி என்னுடைய பிள்ளைகளையும் நான் வளர்த்தாகணும், என்னுடைய மக்களையும் நான் பார்த்தாக வேண்டும், அதே நேரத்தில் என்னுடைய நண்பர்களையும் நான் பார்த்தாக வேண்டும். என்னுடைய ஊர் மக்கள் அனைவரும் என் மீது அபரிமிதமான அன்பினை வைத்திருக்கிறார்கள், அந்த அன்பினை வந்து நான் வியாபாரமா பண்ண முடியாதல்லவா, அதனாலதான் நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பெரியவர் சொன்னாராம், நல்லது செஞ்சப்பா, இந்த ஊர் மக்கள் இன்னமும் உன்மேல் அதிகமாக அன்பு செலுத்துவார்கள், தாராளமா நீ இந்த ஊருக்கு வரலாம், உன்னுடைய வியாபாரம் என்பது ரொம்ப நல்லபடியாகவே பெருகும். அதே மாதிரி அந்த இளைஞன் சொன்னானா, இந்த ஊர்ல வந்து என் குழந்தைங்களை வளர்க்குற வரைக்கும் தான் நான் இருப்பேன், அதெல்லாம் முடிச்சுட்டு என்னுடைய கடமையெல்லாம் முடிச்ச பிற்பாடு கண்டிப்பா நான் என் ஊருக்கே திரும்பி போயிடுவேங்கிறதையும் அவன் சொல்லியிருக்கான். இதை தெரிஞ்சுட்ட உடனே அந்த முதியவர் சொல்றாரு, இந்த ஊர் மக்களும் மிகவும் நல்லவர்கள், நீ தாராளமாக இங்கே வரலாம், உன்னுடைய வியாபாரமானது கண்டிப்பாக இங்கே அபிவிருத்தி அடையும், நீ உடனே உன்னுடைய மனைவி மக்களை அழைச்சிண்டு இந்த ஊருக்கே வந்து நீ வியாபாரத்தை பண்ணுப்பா அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட உடனே அவனும் ரொம்ப சந்தோஷமா கிளம்பி போயிட்டானா. இதை பார்த்துட்டே இருக்கான் பக்கத்திலே உட்காந்துருக்கிற ஒருத்தன். அவன் பக்கத்திலே உட்காந்துருக்கிற ஒருத்தன் பார்த்துட்டு கேட்டானா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தன் வந்தா அவன்கிட்ட வந்து இந்த ஊர் மக்கள்லாம் ரொம்ப கெட்டவங்க, அவங்க ஒருத்தரோட ஒருத்தர் வந்து ஒரு எரிச்சல் படுவாங்கன்னு சொன்னீங்க, ஆனா இவங்கிட்ட வந்து இந்த ஊர் மக்கள்லாம் நல்லவங்கன்னு சொல்றீங்களே, இது ஏன் ஐயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொன்னாரா, இந்த உலகத்தை நாம் எப்படி பார்க்கிறோமோ அப்படித்தான் இந்த உலகமானது நம்மிடம் நடந்து கொள்ளும். இந்த உலகத்தை காட்டிடும் கண்ணாடி எது தெரியுமா? நம்முடைய உள்ளம்தான். நீ என்ன நினைக்கிறாயோ அதைத்தான் இந்த உலகமானது பிரதிபலிக்கிறது. முதல்ல வந்தவன் அவன் மனசுக்குள்ளேயே எப்ப பார்த்தாலும் பொறாமை, எரிச்சல் போன்ற குணங்களை கொண்டவனாக இருந்தான். அதனால்தான் அவன் மற்றவங்களை பார்க்கும்போது எல்லாரையுமே அதே மாதிரியே அவனும் ஃபீல் பண்ணான். ஆனால் ரெண்டாவதா வந்தவன் பார்த்தோம்னா அவனுடைய மனதிலேயே அன்பு, கருணை, பாசம் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. அதனால இந்த உலகத்தை பார்க்கும் பொழுதும் அவன் பாசம் நிறைந்தவர்களாக பார்க்கிறான். ஆக இந்த உலகத்தை காட்டிடும் கண்ணாடி எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்முடைய உள்ளம்தான் அப்படிங்கிறத அந்த முதியவர் சொன்னாராம். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, மற்றவர்களை குறை சொல்வதை விட எல்லோரும் நல்லவர்களே அப்படிங்கிற அந்த குணத்தினை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.